அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். இந்த நேரலை நிகழ்ச்சி ரொம்ப நாள் கழித்து உங்களுக்காக தான் இதை பண்ணுறேன். ஒரே ஒரு விஷயம், யாருக்காவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, அதற்கான விடையை நான் சொல்கிறேன். சில கேள்விகள் கமெண்ட்டில் வந்திருக்கு. ஏன்னா கமெண்ட்டுக்குமே வந்து விடைகள் நான் வந்து ஒரு ஒரு காணொலியாக போட்டுட்ருக்கேன். நேரம் கிடைக்கும் போது தினமும் ஒரு காணொலி அப்படின்னு மாதிரி போட்டுட்ருக்கேன். சில காணொலிகள் வந்து சில கேள்விகள் வந்து நேரடியாக கேட்டால் மட்டும்தான் நம்ம பதில் சொல்ல முடியும். ஸோ அதனால் நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் கேள்விகளை கமெண்ட்டில் போடுங்க, அதற்கான விடையை நான் சொல்கிறேன். பொதுவாக ரெண்டு கேள்வி வந்திருக்கு, அது மட்டும் நான் இங்கே கம்ப்யூட்டரில் பார்த்து அந்த கமெண்ட்டுக்கான கேள்விகளுக்கான விடை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு நண்பர் வந்து மாடு உறுப்பு போட்டிருக்கு, மாடு உறுப்பு போட்டிருக்கு, அந்த உறுப்பு மாடு சாப்பிட்டுடுச்சு, அதனால் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இயல்பாக மாடுகள் வந்து உறுப்பு சாப்பிடாது. ஆனால் சில மாடுகள் உறுப்பு சாப்பிட்டுடும். அது சாப்பிட்டுடுது அப்படின்னா முழுசாலாம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நடுவில் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற நாய்ங்க ஏதாவது அந்த உறுப்பை தூக்கிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்ணு போடும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அது பக்கத்தில் இருந்து அந்த உறுப்பு போட்ட பிறகு அதை எடுத்து நல்ல முறையில் அதை வந்து புதைச்சிடணும். இந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம செய்யணும். ஸோ சாப்பிட்டாலும் எந்த ஒரு பாதிப்பும் அதிகபட்சம் வராது அப்படின்றதையும் நான் இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, தினமும் கேட்கணும் அப்படின்னா தயவு செய்து டெலிகிராம் குழுவில் இணைங்க. டெலிகிராம் குழுவில் என்னால் பதில் நேரடியாக சொல்ல முடியுமான்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு நேரம் ஒதுக்க நான் முயற்சி பண்ணுறேன். இருந்தாலும் அந்த கேள்விகளுக்கு கண்டிப்பாக காணொலிகளாக விடை வரும். அதை மட்டும் நான் தினமும் செய்ய முயற்சிக்கிறேன். இன்னொரு கேள்வி வந்து, கருச்சிதைவான மாடு மீண்டும் சினையானால் கருச்சிதைவு ஆகாமல் இருக்குமா, சினை ஊசி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது கருச்சிதைவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நோய் காரணமாக இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா அதோட உடம்புல இருக்கக்கூடிய சத்து குறைபாட்டால் இருக்கும். இந்த இரண்டு காரணங்களால் தான் அதிகபட்சம் கருச்சிதைவு ஏற்படுது. அந்த கருச்சிதைவு ஏற்பட்ட மாட்டுக்கு மீண்டும் சினை ஊசி போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம். அந்த மாடை அதுக்கேற்ற மாதிரி பக்குவப்படுத்திட்டு அந்த பக்குவப்பட்ட மாடை ஆரோக்கியமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சினை ஊசி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். கமெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு, நான் ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துட்டு பதில் சொல்கிறேன். எங்கள் ஊரில் அரசு கால்நடை மருத்துவம் இருக்கிறது, அங்கே நான் அழைச்சிட்டு போனேன். என்னை செமையாக இருக்குமோ அப்படின்னு பார்க்க அழைச்சிட்டு மங்களூர் சென்னை எட்டு மாதம் சிலைன்னு சொன்னாங்க, இன்னும் கண்ணு போடலை.
ஓகே, எட்டு மாதம் செனைன்னாங்க, ஆனால் இன்னும் கண்ணு போடலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இரநூத்தி எழுபது நாட்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்து நாட்கள், இதை பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு அதுக்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டர் கூப்பிடலாம், வெயிட் பண்ணலாம். மாடு வந்து இளங்கன்னாக இருந்தால் கண்ணு போட டைம் எடுக்கும் ஒன்று, அதால் பயம் வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். எட்டு மாதம் செனை அப்படின்னா உங்களுக்கு மாடோட வித்தியாசம் தெரியும். மாட்டோட கலர் மாறும், மாடு ஷைனிங்காக இருக்கும், அதே மாதிரி அரை வந்து தடித்து இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா நம்ம சினை மாடை கண்டுபிடிச்சிடலாம். Which is the best for silage except maize, grass, mulberry? Okay okay இந்த சைலேஜை பற்றி நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சைலேஜ் அப்படின்றது ஊறுகாய் பில். நீங்கள் சைலேஜை ஆ சைலேஜாக மாற்றி தான் பசுந்தீவனம் போடணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்காதீங்க. சைலேஜ் மட்டும்தான் போடணும் அப்படின்றதும் கணக்கு கிடையாது. பசுந்தீவனத்துக்கே இப்போ இங்கே வந்து நம்ம ஊரில் வழி இல்லை. ஏன்னா பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணக்கூடிய நபர்களும் கம்மியாக இருக்காங்க, பசுந்தன் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணக்கூட நிலங்களும் கம்மியாக இருக்குது. ஸோ சைலேஜ் பண்ணும்போது அதுக்கு வந்து சோர்கமும் நல்ல ஒரு வெரைட்டி தான். பட் முடிஞ்ச அளவுக்கு என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, சம்மர் சீசன் இருக்கு இல்லையா, அந்த சீசனில் நம்ம சைலேஜ் யூஸ் பண்ணலாம். தேவையில்லாமல் மாடுகளுக்கு சைலேஜ் தினசரி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. நான்கு பல்லு கன்று அதோட யூரின் அதுவே குடிக்குது சார், இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா? சரி, ஓகே. அதாவது மாடுகள் எல்லா மாடும் வந்து அது யூரின் குடிக்காது. இந்த கமெண்ட் நான் ஏற்கனவே பார்த்துருந்தேன், அதுக்கான ஒரு வீடியோவும் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மாடு யூரின் குடிக்குது அப்படின்னாலே அது சத்து குறைபாடை தாங்க காட்டுது. விலங்குகள் வந்து இயல்பாகவே வந்து யூரினோ இல்லைன்னா அதனுடைய இப்போ நாயெல்லாம் சிலது பார்த்தீங்கன்னா வந்து சா மாட்டோட சாணத்தை போய் நக்கும், அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற மண்ணை சாப்பிடும், இல்லை இது மாதிரி யூரினை குடிக்கும். இது எல்லாமே வந்து சத்து குறைபாட்டை தான் குறிக்குது. ஸோ அதனால் தீங்கு ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூரின்ல இன்ஃபெக்ஷன் இல்லாத வரைக்கும் மாடுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதெல்லாம் பயம் வேண்டாம். ஆனால் அதுக்கு ஊட்டச்சத்தும் தாதுப்பு கலவையும் கொடுத்துட்டு வாங்க, அந்த பிரச்சனை குறைஞ்சிரும். கன்று பிறந்து மூன்று மாதம் ஆகின்றது. ஆரம்பத்தில் ஐந்து லிட்டர் வேலையும் கறந்தது. கடந்த ஒரு மாதமாக மூணு லிட்டர் மட்டுமே கறக்குது. உதைத்தால் அதிகமாக உள்ளது. கிர் கிராஸ் இனம். ஆ இதுக்கு ஒரு வீடியோவே நான் ரெடி பண்ணிட்டேன், அதை ரிலீஸ் பண்ணவும் போகிறேன். அஞ்சு லிட்டர் கறந்த மாடு வந்து மூணு லிட்டர் தான் கறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிர்ருன்னு வேற சொல்லியிருக்கீங்க. ஸோ கிர் மாடு இயல்பாகவே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் உற்பத்தி போக போக கம்மியாக தான் ஆகும். அதோட பால் உற்பத்தி, அதாவது லாக்டேஷன் ஈல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பால் karavai காலம். இந்த பால் karavai காலம் அப்படின்றது வந்து கலப்பின மாடுகளுக்கு அதிகமாக இருக்கும், முந்நூற்றி அஞ்சு நாட்கள். ஆனால் இந்திய இன மாடுகளுக்கு கம்மியாக தான் இருக்கும். அது ஏன் பால் கம்மியாக கறக்குது அப்படின்னா ரெண்டு விஷயமா இருக்கும். ஒன்று, அதோட பால் உற்பத்தியோட அதாவது நேரம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து நாலாவது கண்ணோ இல்லை அஞ்சாவது கண்ணோ போட்டிருக்கு, இல்லைன்னா அது செனை பிடிக்கிறதுக்கு முதல் கண்ணுக்கும் இந்த கண்ணுக்கும் உள்ள இடைவெளி அதிகமாக இருக்குது அப்படின்னா பால் உற்பத்தி கண்டிப்பாக கம்மியாக தான் ஆகும்.
மாடு அடிக்கடி பால் அடக்கிக்கிறது என்ன செய்யறது? ஓகே, மாடு அடிக்கடி பால் அடக்குது அப்படின்னா அது என்ன வகை மாடு அப்படின்னு பாருங்க. இப்போ வந்து பால் மாடு அடக்கிறதுக்கு முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்னா மாட்டுடைய இனம் தான் முதல்ல. இப்போ இந்திய இன மாடுகள்னா இந்த இயல்பு வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் கலப்பின மாடு பால் அடக்காது. எப்போ பால் அடக்கும் அப்படின்னா பாலுடைய உற்பத்தி அந்த karavai காலம்னு சொன்னோம் இல்லையா, அந்த karavai காலம் முடியிற சமயத்துல தான் பால் அடக்கும். சில மாடுகள் kannu போட்ட பத்து நாளுக்குள்ளேயே பால் அடக்கும். இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து பால், கண்ணுக்குட்டியை பார்த்தா தான் பால் சில மாடுகள் வந்து ரிலீஸே பண்ணும். இப்போ நாங்கள் வந்து சில இடத்துக்கு போ பார்க்கும்போது சார் கண்ணுக்குட்டியை விட்டால் பால் வருது, ஆனால் நாங்கள் போய் கறந்தால் எட்டி உதைக்குது, இல்லைன்னா பால் கறக்க மாட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சைக்காலஜிக்கல் ஃபேக்டர். அதுக்கும் வந்து உணர்வுகள் இருக்குது. ஏன்னா இன்னொரு கேள்வி கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, இந்த மாடுகளுக்கும் உணர்வு இருக்குது. அந்த மாடுகள் என்ன உணர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடுகள் வந்து அது கன்றுக்குட்டிக்காக தான் பால் உற்பத்தி பண்ணுது, நாம் தான் அதை தொழிலாக மாற்றிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது கன்றுக்குட்டியை முன்னாடி வச்சுட்டு, இல்லைன்னா அதுக்கு தீவனம், இது மாதிரி மாடுகளுக்கு மட்டும் தீவனம் அந்த சமயத்தில் நல்லா அடர் தீவனத்தை நல்லா குழச்சி அதுக்கு வச்சுட்டு தடவி கொடுத்துட்டு பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தி நம்ம பால் கறக்க ஆரம்பிச்சோம்னா இந்த அடக்கிறது கம்மி கம்மியாக நம்ம சரி பண்ணிடலாம். ஓகே, ஒரு மாட்டிற்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கடலை பிண்ணாக்கு மற்றும் பருத்தி கொட்டை கொடுக்கலாம் அப்படின்ட்டு தீவன மேலாண்மையில் இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஒரே ஒரு வேண்டுகோள், அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்திற்குமே நான் விடை சொல்லிட்டேன்னா எனக்கு தெரியல, ஆனால் போதுமான அளவு தீவன மேலாண்மை சம்பந்தமான காணொலிகள் வந்து சேனலில் இருக்குது, அதை பாருங்கள். சிம்பிள் லாஜிக் தான். தீவன மேலாண்மையில் அடர் தீவனத்தில் குறிப்பாக முப்பது சதவீதம் தான் நீங்கள் புண்ணாக்கு கொடுக்கணும். முப்பது சதவீதம் உமி, பொட்டு, தவிடு இது கொடுக்கணும். மீதி முப்பது சதவீதம் நீங்கள் தானியங்கள் கொடுக்கலாம். பத்து சதவீதம் வந்து நம்ம வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐட்டம், உதாரணத்துக்கு வந்து இந்த தாப்பியோக்கா திப்பி, அதே மாதிரி இந்த பீர் வேஸ்ட்டு, அது மாதிரிலாம் கொடுக்கலாம். ஆனால் இந்த முப்பது சதவீதத்தை தாண்டும் போது தான் இந்த பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த கடலை புண்ணாக்கு அப்படின்றது வந்து இந்த முப்பது சதவீதம்னா என்ன, ஒரு மூணு கிலோ நீங்கள் தினசரி வைக்கிறீங்க. அந்த மூணு கிலோ எப்படி கொடுக்குறோன்றதுக்கும் நம்ம அடிப்படை விவரம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த மூணு கிலோ கொடுக்குறோம், உதாரணத்துக்கு மூணு கிலோ தான் நீங்கள் டெய்லி தீவனம் வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு கிலோ ஒரு கிலோ அளவு இல்லைன்னா தொள்ளாயிரம் கிராம் அளவுக்கு தான் வந்து நீங்கள் புண்ணாக்கு கொடுக்கணும். அதில் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு புண்ணாக்கு கொடுங்க. கடலை புண்ணாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. கடலை புண்ணாக்கு ஒன்று கொடுங்க, பருத்தி புண்ணாக்கு கொடுங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் புண்ணாக்கு கூட கொடுக்கலாம். ஸோ நீங்கள் எது அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு. அப்போ அந்த தொள்ளாயிரம் கிராமில் நீங்கள் வந்து ஒரு ஐநூறு கிராம் கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம், நானூறு கிராம் வந்து வேறு ஏதாவது ஒரு புண்ணாக்கு எந்த உங்கள் ஊரில் எது கிடைக்குதோ அதை கொடுக்கறது தவறே கிடையாது. அது வந்து நல்ல ஒரு மெத்தடாக இருக்கும்.
எங்கள் karavai maadu பசும்புல் நன்றாக எடுக்கிறது, வைக்கோல் சத்தமாக சாப்பிடவில்லை, என்ன செய்ய வேண்டும்? ஓகே, ஆ சில மாடுகள் வந்து இதை பா இந்த ப்ராப்ளம் இருக்கும். அதாவது வந்து பசுந்தீவனத்தை விரும்பி உண்ணும், ஆனால் வந்து அந்த வைக்கோலை சாப்பிடாது. ஸோ இந்த வைக்கோல் ஏன் சாப்பிடல அப்படின்றத பாருங்கள். ஏன்னா இப்போ மழைக்காலம் பனிக்காலம் அப்படின்னும் போது அந்த வைக்கோல் புதிய வைக்கோலா இல்லை அந்த வைக்கோலில் ஏதாவது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நம்ம தேக்கி தான் வச்சுருப்போம் வைக்கோலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி போடுறதுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று அதை அடிக்கடிக்க வச்சு அதை பதம் பதப்படுத்தி கூட வச்சு நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்கக்கூடிய இந்த வைக்கோல்களில் ஏதாவது இந்த பூஞ்சை அந்த ஃபங்கஸ் அட்டாக் இருந்தால் கூட அந்த வாசனையில் கூட மாடு சாப்பிடாம விட்டுரும். ஸோ அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இல்லை அது வந்து நல்லா தான் சார் இருக்குது அப்படியும் சாப்பிடல அப்படின்னா அந்த வைக்கோல்களை என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லத்தை வந்து ஒரு மண்டை வெல்லம் இந்த சைஸில் ஒரு மண்டை வெல்லத்தை எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்துட்டு அதை நல்லா கரைச்சிருங்க. அந்த சர்க்கரை தண்ணி மாதிரி வந்துடும், அந்த பாவு மாதிரி வருது இல்லையா, அதை எடுத்து இந்த வெல்லத்தில் இந்த வைக்கோலில் தெளிச்சிருங்க. வைக்கோலில் தெளிச்சிட்டிங்கன்னா அந்த வைக்கோலை நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கும்போது அது விரும்பி சாப்பிடும். இது வந்து ஒரு மெத்தட், அது மாதிரி பண்ணலாம். குச்சி தீவனம் அளித்தால் கால்நடையின் ஆயுட்காலம் குறைந்து விடுமா மற்றும் அடர் தீவனம் குச்சி தீவனம் மற்றும் அளிக்கலாமா? ஓகே, அருமையான கேள்வி. அதாவது குச்சி தீவனம் அடர் தீவனம் இதுக்குமே நான் ஒரு காணொலி போட்டிருக்கேன். நம்ம வந்து இப்போ ஒரு ரெடிமேடாக ஒரு சட்டை எடுத்து போடுறோம் இல்லையா, இல்லை நான் சட்டை எடுத்து டைலர்கிட்ட கொடுத்து தச்சுக்கிறேன், வித்தியாசம் இருக்கு இல்லையா? நான் சட்டை எடுத்து டைலரில் தைக்கிறதுன்றது வந்து நானாக போய் தவிட்டு கடையில் எனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கின்னு வந்து நான் மாட்டுக்கு கொடுக்குறேன். ஆனால் குச்சி தீவனம்ன்றது ரெடிமேடாக இருக்குது. பால் கறக்கிற மாட்டுக்கு இந்த தீவனம், கண்ணு போடாத மாட்டுக்கு இந்த தீவனம், வத்தல் மாடு அதாவது பால் karavai வத்தி போயிருக்கிற மாட்டுக்கு இந்த தீவனம் அப்படின்னு ரெடிமேடாக இருக்குது. ஸோ நீங்கள் குச்சி தீவனம் கொடுத்தா நம்ம தனியாக தீவனம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. குச்சி தீவனம் மட்டுமே கொடுத்துட்டு வரலாம், தப்பே கிடையாது. ஆனால் எந்த குச்சி தீவனம் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்கணும், எந்த நிறுவனத்தோட குச்சி தீவனம் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கணும். அது வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதிகமாக தீவனம் கொடுத்தா கண்ணுக்குட்டி வளர்ந்து விடுமா? இல்லை இல்லை, இந்த கேள்விக்கு வந்து அதாவது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஊரில் கூட நிறைய ஊர் ஊரில் ஊருக்கு போகும்போது இந்த பாட்டிங்கெல்லாம் வந்து இதான் சொல்லுங்க, maadu நீங்கள் நிறைய தீவனம் வச்சிங்கன்னா அது மண்டையில் போய் கொண்டுக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஒன்றும் பெருசாக தீவனம் கொடுத்துறதே இல்லை. இன்றைக்கி வந்து நாம் தான் வந்து இஷ்டத்துக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குமே தவிர பால் உற்பத்திக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த தீவனங்களை மாடுக்கு கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ ஒரு சினை மாடு மூன்று விஷயங்களை பண்ணுது. அது பால் கறந்துட்டு இருக்குது, கண்ணுக்குட்டியை வளர்த்துட்டு இருக்குது, அதோட வாழ்க்கைக்கும் அது வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ இந்த மூணு விஷயத்துக்கும் நம்ம தீவனம் கொடுக்கணும் அப்படின்னா அதிகமாக தான் கொடுத்தாகணும். அதிகம் அப்படின்றது வந்து இந்த மூணு தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு. ஸோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே வராது, எந்த ஒரு மாடுகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதனால் நீங்கள் கொடுங்க, கண்ணுக்குட்டி தலைலாம் வீங்காது. இது இது வந்து பல விஷயங்களை பொறுத்தது, அதெல்லாம் தவறான கருத்து. கர்ப்பப்பை வளர்ச்சி பெற என்ன வகையான உணவு கொடுக்கலாம்? ஓகே, கர்ப்பப்பை வளர்ச்சி பெற என்ன வகையான உணவு கொடுக்கலாம் அப்படின்றத விட நீங்கள் உணவுகள் ஒழுங்காக கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வளர்ச்சி வரும். சமச்சீர் தீவனம்னா என்ன அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். தீவனம் நம்ம கொடுக்கும்போது இந்த சமச்சீர் தீவனத்தில் என்னென்ன வரும், அது மட்டும் இல்லாமல் அந்த சமச்சீர் தீவனத்தில் என்னென்ன வகைகள் வரும் அப்படின்றதுக்கும் நான் காணொலி போட்டிருக்கேன். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தில் பசுந்தீவனம் இருக்கணும், உலர் தீவனம் இருக்கணும், அடர் தீவனம் இருக்கணும். இந்த மூணு தீவனத்துலேயுமே வந்து அஞ்சு சத்துக்கள் இருக்கணும். அதாவது என்னென்னா மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, உயிர்ச்சத்து, தாதுப்பு. இது மூணுமே இருந்து இந்த மூணு தீவனத்தில் இந்த அஞ்சு சத்துமே இருந்ததுன்னா உங்கள் மாடுகள் நல்லாவே இருக்கும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. Dairy farm development government schemes கண்டிப்பாக போடுறேங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான், வேலை பளு காரணமாக எனக்கு வந்து நேரம் ரொம்ப நான் டெய்லியுமே வந்து சொல்லப்போனால் ஒரு ஒரு மணி நேரம் இதுக்குன்னு ஒதுக்கி தான் நான் உங்களுக்கு காணொலி போட்டுட்டு இருக்கேன். எங்கிட்ட வந்து எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. டெக்னாலஜி இன் the sense என் ஃபோனை வச்சு மட்டும்தான் உங்களுக்கு நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு நேரம் கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் கேள்விகளுக்கு ப இது பண்ணுறேன். வெற்றிகரமாக இந்த நேரலை மட்டும் வாரம் வாரம் முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ நான் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் எல்லாத்தையும் கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டில் போடுற கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக விடை சொல்ல முயற்சி பண்ணுறேங்க. கோமாரி வந்த மாடுக்கு பால் குறைஞ்சிடுச்சு, அடுத்த ஈத்துக்கும் பால் இப்படி தான் இருக்குமா? ஓகே, ஸோ இந்த கோமாரி அப்படின்றது வந்து ரெண்டு விஷயம். கோமாரி வந்த பெரிய அளவில் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்களில் கோமாரியும் ஒன்று. அப்போ அந்த கோமாரி நோய் பாதிக்கப்பட்ட மாடுகளை வந்து பேண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பேண்டர்ஸ்னால் பெருமுடி அடிச்சிரும், மாடு செனை பிடிக்கிறதுக்கு சிரமப்படும். ஆனால் செனை பிடிக்கும், அதை திருப்பி கொண்டு வரலாம். ஆனால் அந்த வைரஸோட வீரியத்தோட தாக்கம் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த பொறுத்து தான் நம்ம மாடை சொல்ல முடியும். சில மாடுகள் பால் குறைஞ்சது திரும்பி மீண்டு வராது, ஆனால் சில மாடுகள் மீண்டு வரும். இதை ஏன் நான் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய ஆராய்ச்சி, என்னுடைய முனைவர் பட்ட ஆராய்ச்சி நான் இதில் தான் பண்ணேன். தமிழ்நாடு முழுக்க பன்னிரெண்டு மாவட்டங்களில் நாங்கள் இதை பரிசோதித்து பார்த்தோம். அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத மாடுகள் பாதிப்பு அடைந்த மாடுகள் மீண்டும் பால் கறவையை அதுவாகவே கொடுத்துரு கொடுத்துருக்கு. அதுக்கு நம்ம மீண்டும் மாடை வந்து தயார்படுத்தணும். இந்த விஷயங்களை நம்ம பண்ணிட்டு வந்தாலே கண்டிப்பாக நமக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ரவிக்குமார் என்னுடைய கேள்விக்கு பதில். ஓகே சார், நீங்கள் ஓகே, உங்கள் கேள்வி எங்கன்னு தெரியல, நான் பார்த்துட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தெளிவான விளக்கத்திற்கு நன்றி. குச்சி தீவனம் அளித்தால் கால்நடையின் ஆயுட்காலம் குறைந்து விடுமா? தீவனம் கொடுத்தா ஆயுட்காலம்லாம் குறையாது இல்லை. அதாவது செய்வன திருந்தச்சை, எந்த தீவனம் கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம், இதான் இதான் விஷயம். ஸோ நம்ம தீவனம் கொடுக்கறதால ஆயுட்காலம் குறையுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஆனால் சில க தீவனங்களில் வந்து யூரியாக்கள் அதிகமாக இருக்கும், மண் அதிகமாக இருக்கும், ஆஷ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராக்ரெசிவ் ஃபார்மராக இருக்கிறீங்க, மாடு நிறையா வச்சுருக்கிறீங்க, தீவனம் அதிக அளவில் வாங்குறீங்க அப்படின்னா அந்த தீவனத்தோட சாம்பிளை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற கல்லூரியில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதோட ப்ராக்சிமேட் பிரின்சிபிள் அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்தெந்த சதவீதத்தில் இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை பார்த்து வேணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பார்த்து எந்த நிறுவனத்தோட தீவனம் வந்து நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம முடிவு பண்ணலாம். ரவிக்குமார்ன்ற ஒரு கேள்வி போட்டால் பால் ஃபேட் நீக்க மாட்டேங்குது, என்ன செய்யலாம் சார்? மாட்டுக்கு ஊசி போட்டு நாற்பத்தெட்டு நாள் ஆகுது, ரத்த வழும்பு வருது. ஓகே, சி ரத்த வழும்பு வருதுனாலே மாடு செனை பிடிக்கலன்னு தான் அர்த்தம். அது நாற்பத்தெட்டு நாளாக இருந்தாலும் சரி, இருபத்தோரு நாளாக இருந்தாலும் சரி, உங்கள் மாடு செனை பிடிக்கல, ரெண்டு வலும்பு மிஸ் ஆயிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். சூப்பர் நேப்பியர் பயன்படுத்தலாம். அதுக்கான ஒரு தெளிவான வீடியோவும் இருக்குது, நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பயன்படுத்தலாம், பயம் கிடையாது. எல்லா தீவனமும் நல்ல தீவனம் தான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் பயன்படுத்தணுன்றது தான் முக்கியங்க. ஆ மாடு அஞ்சு மாதம் கருசிதைவு ஆச்சு, ஆறு மாதம் கழிச்சு இன்னும் செனை பிடிக்கல. சி கருசிதைவு ஆகுது அப்படின்னும் போது நோய் தாக்கத்தால் அது கருசிதைவு ஆயிருந்ததுன்னா அந்த நோய் தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, கருச்சிதைவாக இருந்தாலும் சரி, கன்று போட்டாலும் சரி, மாடு வந்து அந்த கர்ப்பப்பை இருக்குல்ல, அந்த கர்ப்பப்பை மீண்டும் சுருங்கி வரணும். சுருங்கி இயல்பான நிலைமைக்கு வந்து அந்த வலும்பு கிளியராக அடித்தாதான் மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, தெளிவான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஊர்ஜிதப்படுத்த முடியும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணுங்க. ரவிக்குமார் கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லிடுறேன், ஏன்னா அவர் கேள்வி தான் எங்கே இருக்குன்னு தேடுறேன். ரவிக்குமார், நீங்கள் உங்கள் கேள்வியை மீண்டும் போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களோட மாடு கண்ணு போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது, நாலு மாதம் சினையாக இருக்குது, இது வரைக்கும் பல் பால் கறந்தேனே இருக்குது, பல் கறக்கலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். ஓகே, ஒன்றரை வருஷமாக நீங்கள் பால் கறக்குறீங்க அப்படின்றது தவறு. சிம்பிள் விளக்கம் நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு மாடு பால் karavai காலம் அப்படின்றது முந்நூற்றி அஞ்சு நாட்கள். இந்த முந்நூற்றி அஞ்சு நாட்கள்ல பால் கறந்து முடிக்கிற நேரத்தில் அறுபது நாள் அதுக்கு ரெஸ்ட் விடணும். அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆகிடுது. இப்போ இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆன பிறகு மறுபடியும் கண்ணு இறங்கணும். அப்போ தான் வருடம் ஒரு கன்று அப்படின்ற கான்செப்ட் நமக்கு செட் ஆகும். இது பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாசிபிள். புதுவை பாண்டிச்சேரியில் நான் பார்த்துட்டு இருந்த ஒரு நாலு பண்ணைகளில் தொடர்ந்து நவம்பரில் ஒரு பத்து மாடு கன்று இறங்குனா நாலு வருஷம் அந்த அப்படியே அந்த மாடு கன்று இறங்கும். இதை நம்ம பாசிபிளாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த சிஸ்டம் தான். அதாவது நம்ம வந்து எதையுமே ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது பாசிபிள். இப்போ நாலு மாதம் வந்து சினையாக இருக்குன்னா ஒன்றரை வருஷம் கழித்து அது லேட்டாக சினை பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து பால் எவ்வளோ கறக்குதுன்னு பாருங்கள். பால் அதிகமாக கறக்குதா கம்மியாக கறக்குதா, பாலோட எஸ்என்எஃப் ஃபேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தரம் கம்மியாகிட்டே இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை மறுக்கடிச்சிருது நல்லது. இல்லைன்னா இன்னும் ரெண்டு மாதம் கறந்துட்டு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பாலை நிறுத்துருங்க. நிறுத்திட்டிங்கன்னா கண்ணுக்குட்டியும் நல்லாயிருக்கும். இந்த ரெஸ்ட் வந்து அடுத்த பால் கறவைக்கு உங்களுக்கு பாலை அதிகமாக்கிறதுக்கும் உதவும். இதுதான் உங்கள் கேள்விக்கான பதில். சாரி. பொதுவாக கிடேரி கன்று எத்தனை மாசத்துல சினைக்கு வரும்? ஓகே, அதாவது கலப்பின மாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கலப்பின மாடுகள் இருக்கு இல்லையா, கலப்பின கன்றுகளுடைய கிடேரிகள் குறைஞ்சது பதினெட்டு மாசத்துல இருந்து இருபத்தி நாலு மாசத்துக்குள்ள அது வந்து பருவத்துக்கு வந்துடணும். நல்ல உடல் எடை இருந்ததுன்னா ரெண்டரை வருஷம் முடியும் போது அது கண்ணு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம தயார் பண்ணணும். ஆனால் இன்னைக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மாடுகளையும் பார்த்தீங்கன்னா கிடேரிகளையும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம்னுவாங்க. நம்ம இடுப்பளவு தான் இருக்கும், முடி பெருசாக பெருமுடி அடிச்சுட்டு இருக்கோம். ஸோ கன்றுக்குட்டி வளர்ப்பு தான் முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து ரெண்டு வயசு ரெண்டு வயசு வந்துடுது அப்படின்னா இருபத்தி நாலு மாதம் அப்படின்னாலே அது வந்து தயாராகிடுது அப்படின்றது. ஆனால் அதுக்கு அரை மாடம் ஆகணும், ஒரு இரநூறு கிலோவாவது அது வரணும். அதுக்கு நம்ம அதை மாட்டுக்கு சரியான தீவனம் கொடுக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். சினை ஊசி போட்ட பிறகு வெள்ளையாக வருது. அதாவது சினை ஊசி போட்ட பிறகு சில டைம் வெள்ளையாக வரும். அதாவது ஊசி போட்டுட்டு போன அன்னைக்கே கூட வரும். அது கொஞ்சமாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வெள்ளையாக நிறைய வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு அஞ்சு ரூபா வெள்ளை அளவுக்கு ஊற்றிருக்குன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு அப்பளம் சைஸ் ஊற்றிருக்குன்னா பிரச்சனை. அதுவே தோசை சைஸ் ஊற்றிருக்குன்னா கண்டிப்பாக பிரச்சனை. நாய்களுக்கு எத்தனை முறை பூச்சி மருந்து போடணும்? ஓகே, அதாவது வருஷத்துக்கு நாய்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி போட்டாலே போதும். நம்ம வீட்டில் வளர்க்குற டாய் டாக்ஸ் அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் போட்டாலே போதும். இல்லை நீங்கள் வந்து ஒன்ஸ் இன் ஃபோர் மந்த்ஸ் போடுறீங்கனாலும் பெட்டர், அதுவும் பண்ணலாம். டாக்டர்கிட்ட கேட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி போட்டுக்கோங்க ஒன்று. இன்னொன்று, அதுக்கு தடுப்பூசி எப்போ போடணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். பிறந்த நாற்பத்தஞ்சாவது நாள் ஃபஸ்ட்டு தடுப்பூசி மெகாவேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா ஆறு ஏழு இல்லை இப்போ பத்து நோய்களுக்கான சேர்ந்த ஊசியும் இருக்குது, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்துக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக மூணு மாசத்துல வெறிநாய் கடிக்கான தடுப்பூசி போடணும். இதுதான் முக்கியமானது. இதை மட்டும் கண்டிப்பாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் ஒவ்வொரு பூஸ்டர் அதை மட்டும் போட்டுட்டீங்கனாலே போதும்.
நன்றாக இருக்கிறீர்களா? நன்றாக இருக்கிறேன். ஏதோ உங்கள் புண்ணியத்தில் கண்டிப்பாக நல்லாவே இருக்கேன். நீங்களும் எல்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நோயில்லா கால்நடைகளை உருவாக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் கால்நடை சார்ந்த தகவல்கள் போய் சேரணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இது இந்த சேனலே நடத்திட்டு இருக்கோம். ஸோ நல்ல முறையில் வந்து பண்ணுங்க. Hi sir, I am livestock inspector. உங்கள் வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக உள்ளது. மிக்க மகிழ்ச்சி. அதாவது லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி இருக்கிற பேராவெட்டரியன்ஸாக இருக்கட்டும், என் சேனலை வந்து எல்லாருமே பார்க்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியுது. அதாவது ஏன்னா நான் எங்கே தமிழ்நாட்டுக்கு போனாலும் ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. அதுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த தகவல்களை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. இன்னும் ரெண்டு மூணு சேனல்கள்லாம் வந்து தகவல்களை எடுத்து அவங்களுமே பறைசாற்றுறாங்க. அதுவுமே நல்லது தான் நினைக்கிறேன். ஏன்னா தகவல்கள் எத்தனை பேருக்கு போய் சேருதோ அந்த அளவுக்கு அது நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்கள் சந்தேகங்களை கேளுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களாக மருத்துவம் செய்கிறதையோ இல்லை சிகிச்சை செய்கிறதையோ மட்டும் தவிர்த்துருங்க. நோயில்லா கால்நடைகளை உருவாக்குறதுக்கு வந்து நம்ம மருத்துவம் செய்யாமல் பாதுகாப்பு முறைகளை பின்பற்றினாலே நல்ல முறையில் மேலாண்மை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மாடுகளை நல்ல முறையில் கொண்டு போகலாம். அதுதான் என்னோட அடிப்படை விஷயம். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். உங்களால் தான் மாடு பற்றிய நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். மிக்க மகிழ்ச்சிங்க. அண்ணா, மாடு காம்பில் வெள்ளையாக கொப்பளம் வந்துள்ளது, மருவாக மாறிவிடுகிறது, என்ன மருத்துவம்? ஆ அதாவது இது பேப்பிலோமான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் மாடுக்கு வந்து வெள்ளையாக ஷைனிங்காக இருக்கும். அந்த மடி காம்பில் வெள்ளையாக ஷைனிங் ஷைனிங்காக இருக்கும். அது வந்து ஒன்றுமே பிரச்சனை ஆகாது. சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவ்வாப்புன்னு சொல்லுவோம். நமக்கு இந்த மச்சம் இருக்கு இல்லையா, கருப்பு கலரில் மச்சம் இருக்கிற மாதிரி செவ்வாப்பு அதெல்லாம் வெள்ளையில் கூட இருக்கும். அதில் பிரச்சனையே கிடையாது மாடுகளுக்கு. அது வழவழப்பாக இருக்கும், ரொம்ப நாளுக்கு இருக்கும். நீங்கள் பால் கறக்கலாம், இயல்பாக இருக்கலாம், ஒன்றும் ஆகாது. சில சமயங்களில் வைரஸ் கிருமிகளால் அது வருது அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா கொம்பு கொம்பாக வந்துடும். அது வந்து வாட்ஸு இல்லைன்னா வந்து வைரஸ் கிருமியால் வர்றது. அது வராமல் தடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா அது வந்துருதுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அது வர காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அம்மன் பச்சரிசின்னு இருக்கக்கூடிய ஒரு மூலிகை இருக்குது. அதை எடுத்து அரைச்சி, இல்லைன்னா அந்த செடிகளை அப்படியே நிறைய எடுத்துகிட்டு வந்து நிறைய எடுத்துகிட்டு வாங்க. ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ எடுத்துகிட்டு வந்து அந்த மாட்டுக்கு போடுங்க, சாப்பிட்டோம். இல்லைன்னா அதை எடுத்து வெளிப்பூச்சி கூட வெளிப்பூசு கூட நீங்கள் தடவுனீங்கனாலும் அது சரியாக போயிடும். பத்து வாட்டி ஏழு வாட்டி ஆறு வாட்டிலாம் ஊசி போடாதீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். ரெண்டு ஊசி போடுங்க. மூணாவது ஊசி போட போகும்போதே டாக்டர்கிட்ட கேட்டு அது என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கோங்க. சின ஊசி போடுறவங்களுக்கு விளக்கம் இருக்கும், சி அனுபவம் வாய்ந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு கர்ப்பப்பையை செக் பண்ண சொல்லி அது கருமுட்டையை பார்த்து மாட்டில் பிரச்சனையா இல்லை போடுறவங்கள பிரச்சனையா இல்லை நேரத்தில் பிரச்சனையான்றதை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ நான் சினை ஊசி போடும்போதெல்லாம் வந்து அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி ஊசி போடாத மாடுகள் நான் போய் ஃபஸ்ட்டு ஊசியிலே பிடிச்ச மாடுகளும் இருக்குது. ஸோ இதில் என்னென்னா விவேகமாக நம்ம நடக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். அந்த மாடு சென வலும்பை பார்த்ததுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து ஊசி போடணும். மாடு வலும்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். மாடு வலும்பு கரெக்டாக இல்லைன்னா மாடை ரெடி பண்ணணும். மாடு வலும்பு கரெக்டாக இருந்து நம்ம ஊசி போட்டு சரியாக பிடிக்கல அப்படின்னா அந்த நேரத்தை சரி பண்ணணும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை பண்ணாலே கண்டிப்பாக நம்ம மாடுகளுக்கு நல்லா இது பண்ணலாம். ஓகே, நீங்கள் வாங்கின மாடு இருபது நாளில் கன்று போடும் அப்படின்னு சொன்னாங்கன்றீங்க, ஆனால் இன்னும் போடல அப்படின்றீங்க. சி அவங்க வந்து தோராயமாக வந்து ஒரு எட்டு மாதம் இல்லை ஒம்பது மாதம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அது எப்போ கன்று போடும் அப்படின்றது வந்து பொறுத்துருங்க. மாடு மடி வச்சிருக்கா, அரை வீங்குதா, மடி இறங்குதான்னு பாருங்கள். மாடு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குன்னா கண்டிப்பாக கன்று போட்டுரும். ஆனால் ஒம்பது மாதத்தை தாண்டி போகுதுன்னா மட்டும்தான் நம்ம பயப்படணும். ஓகே, எந்த மினரல் மிக்சர் பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய ஒரு சின்ன இதே வந்துட்டு நிறுவனங்களை பற்றி நான் எப்பயுமே பேச மாட்டேன். ஆனால் பொதுவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய மினரல் மிக்சர் ரெண்டு விஷயம் இருக்குங்க. Organic mineral mixture, inorganic mineral mixture அப்படின்னு இருக்கு. இப்போது நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்கும் வாழைப்பழத்தை மிக்சியில் போட்டு சர்க்கரையை சேர்த்து ஜூஸாக குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது ரெடிமேடாக கிடைக்குது இல்லையா? அப்போ வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய இந்த தாதுப்பு கலவைகள் வந்து எண்ணிக்கைகளில் கம்மியாக இருக்கும். இப்போ தனியாரில் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு சத்துக்கள் இருக்குன்னா இதில் ஒரு ஆறு சத்துக்கள் தான் இருக்கும். இந்த ஆறு சத்துக்களும் நீங்கள் கொடுக்குற நூறு சதவீதமும் அதுக்கு உள்ளே போகுமான்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நாற்பது சதவீதம் தான் போகும். அறுபது சதவீதம் செரிமானம் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது சீலேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதால நீங்கள் கொடுக்கறதுக்கு முழு பலனும் உடனே கிடைக்கும். இதுதான் வித்தியாசம். அதனால தான் அந்த ரேட்டும் கூட. இதில் சத்து அதிகமாக இருக்குது, அது நீங்கள் கொடுக்கக்கூடிய முழு பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும். ரெண்டுமே நல்லது தான். விருப்பம் இருக்கிறவங்க இதை வாங்கி போடலாம், விருப்பம் இல்லாதவங்க இதை வாங்கி போடலாம். அது உங்கள் விருப்பம். ஆ கன்றுக்குட்டிக்கு காதில் இதான் கடைசி கேள்வியாக வச்சுக்குவோம். அரை மணி நேரத்துக்கு நம்ம பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே தொடரணும்னா எனக்கும் இன்ட்ரெஸ்ட் தான், பட் நான் உங்களை போர் அடிக்கக்கூடாது, அதுக்காக தான். ஸோ காதில் சீழ்வடிதுன்னு ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. காதில் சீழ்வடிதுன்னா ரெண்டு விஷயங்க. காதுக்குள்ளே வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும். காதுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னா தண்ணி படாமல் பார்த்துக்கணும். தண்ணி பட்டால் அந்த இன்ஃபெக்ஷன் இன்னும் வளர்த்துட்டே இருக்கும், இன்னும் சீழ் அதிகமாக வரும், வாசனை வரும். நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு அதை அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்டிபயோட்டிக் சிகிச்சை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரெகுலராக பண்ணுங்கள். சும்மா ஒரு நாள் ஊசி போட்டுட்டு விட்டுட்டா சரியாயிடும் அப்படின்னு நினச்சோன்னா நடக்காது. தொடர்ந்து மூணு நாள் அஞ்சு நாள் நம்ம கூப்பிட்டு ஊசி போட்டோன்னா கண்டிப்பாக பலன் கொடுக்கும்.
தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காணொலிகளை நிறைய நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கட்டும். நோயில்லா கால்நடைகளை உருவாக்குவோம். தவறான கருத்துக்களை நம்பாதீங்க. பல யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேன், இப்போ தேவையில்லாத தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. பட் எப்பொருள் யார் யார் மொழி கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நல்ல தகவல்கள் கேளுங்க. அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களிடமும் அனுபவம் வாய்ந்த சினை ஊசி போடுறவங்கள்ட்டையும் உங்கள் மாட்டோட சினை ஊசியை போட்டு மாடுகளை நல்ல முறையில் பராமரிங்க. நோயில்லா கால்நடைகளை உருவாக்குவோம், கால்நடைகளை போற்றுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கால்நடை நண்பன் JTK. நன்றி, வணக்கம்.